ரஜினிமுருகன், ரெமோ படங்களுக்கு பிறகு விஜயுடன் பைரவ படத்தில் நடித்து வரும் keerthy suresh தற்போது கோலிவுட்டின் முன்னணி நடிகை பட்டியலில் சேர்ந்துவிட்டார். அதோடு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் தான் வேகமாக இறங்கிவிடக் கூடாது என்பதற்காக ஒரே மாதிரியாக இல்லாமல் படத்துக்கு படம் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்து தனக்கென ஒரு இமேஜை உருவாக்கிவிட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறாராம். அது மட்டுமின்றி தனது நடிப்பில் முந்தைய நடிகைகளின் சாயல் வெளிப்பட்டுவிடக் கூடாது என்பதிலும் தெளிவாக இருக்கிறாராம் keerthy suresh. அதன் காரணமாக டைரக்டர்கள் தன்னிடம் கதை சொல்லும் போது இதற்கு முன்பு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் எந்த நடிகை நடித்திருக்கிறார் என்று எந்த படத்தையோ அல்லது நடிகைகளின் பெயரையோ சொன்னால் அப்படி யாரையும் என்னிடம் சொல்லாதீர்கள் என்று காதுகளை பொத்துக்கொள்கிறாராம் keerthy suresh. காரணம் கேட்டால், இப்படி யாரையாவது குறிப்பிட்டு என்னிடம் சொன்னால் நான் நடிக்கும் போது அந்த படத்தில் நடித்த நடிகையின் நடிப்பே மனதில் வரும். அதனால் அவர்களின் நடிப்பே என்னிடம் ஒட்டிக்கொள்ளும். அவர்கள் பாணியிலேயே நானும் நடித்து விடுவேன். அப்படி நடித்தால் எனக்கென்று ஒரு தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்த முடியாது என்கிறாராம். கீர்த்தி சுரேஷின் இந்த நியாயமான கோரிக்கைக்கு டைரக்டர்களும் செவி சாய்த்து வருகின்றனர்.